Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதான thakkali curry recipe தான். எப்பொழுதுமே நம்ம சட்னியாக செய்வோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோட வெங்காயம் எதுவுமே இல்லாமல் செய்யக்கூடியதான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த thakkali curry recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். கழுவி சுத்தப்படுத்திட்டு இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு வேக வச்சு வச்சுக்கணும். இது கூடயே ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல அதையும் போட்டு வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சு நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். நல்லா வெந்த க தக்காளி பார்த்திங்கன்னா இப்படி ஸ்கின் வந்து உறிஞ்சு கொடுத்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு வச்சுக்கோங்க. வேக வச்சதை நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த மிளகாயை வேக வச்ச மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடயே வந்து இந்த தக்காளி நல்லா ஆறின உடனே அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுங்க, எடுத்துருங்க. தோலை பூரா அப்படி உரித்து எடுத்துக்கோங்க. நல்லா உரித்து எடுத்துட்டு எல்லா தக்காளியையும் இது போல் உரித்து எடுத்ததை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவை கிடையாது. நல்லா வலுவலுன்னு அரைச்சிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிடுங்க. அரைச்சிடணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இது ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு கொஞ்சம் நல்லா கனிவான தக்காளியாகவும் கொஞ்சம் புளிப்பு சுவை கொடுக்கக்கூடிய தக்காளியாகவும் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் ஊற்றிக்கோங்க. அதையும் கழுவி சேர்த்துட்டு இதுக்கு நல்லா அரையிலேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம மறுபடியும் கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இது நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே நம்ம வந்து தக்காளி வேக வச்சு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் இது ராஸ்மெல்லாம் அதிகமாக இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கூட நீங்கள் கொதிக்க விட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா சுட சுட இட்லியோட இந்த அளவுக்கு நல்லா வந்த உடனே எடுத்து பரிமாற வேண்டியது தான். இது சூடான இட்லியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மெத்துன்னு தோசை ஊற்றிட்டு இந்த தக்காளி கறியை நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அட்டகாசமான சுவையோடு நல்லாயிருக்கும். இது நல்லா குழச்சி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியாக சட்னி செய்யாமல் இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.